மோடியை வரவேற்க வைக்கப்பட்ட பதாகைகள் கிழித்து எரியப்பட்டதோடு தீ வைத்து பொசுக்கப்பட்டிருக்கு. நமக்கு பதற வைத்த பல சம்பவங்கள் மணிப்பூர்ல நடந்தது. தூங்கிக்கிட்டு இருந்தவங்க வீட்டை தட்டி உள்ள நுழைஞ்சு சுட்டு கொன்னாங்க. டாய்லெட் இல்ல, மருந்து இல்ல, மாற்றுகிற உடை இல்ல, குடி தண்ணீர் இல்ல, கரண்ட் இல்ல. ஒரு நாடு பற்றி எரியுதுன்னா அங்க போய் நிக்கிறவன் தான் தலைவனா இருக்க முடியும். ரெண்டரை வருஷம் அந்த பக்கம் தலை வச்சு படுக்கிறதுக்கு பயந்துகிட்டு இருந்த முதுகெலும்பு இல்லாத இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி இன்னைக்கு போய் வெக்கமே இல்லாம அவரை வரவேற்கிறதுக்கு பதாகை. வணக்கம் தோழர்களே. மோடி மணிப்பூர் செல்கிறார். மக்கள் கடுமையாக எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார். மோடியை வரவேற்க வைக்கப்பட்ட பதாகைகள் கிழித்து எரியப்பட்டதோடு தீ வைத்து பொசுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் போலீசுக்கும் மக்களுக்கும் மீண்டும் சண்டை ஆரம்பித்திருக்கிறது. பாஜக கட்சியை சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். என்ன நடக்கிறது மணிப்பூரில் என்று பார்த்தா, ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க. ஒரு உள்நாட்டு போர் ஆரம்பித்து ரெண்டரை வருஷம் ஆச்சு. ரெண்டரை வருஷமா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்காத, தலை வைத்து படுக்காத ஒரு நாட்டினுடைய முக்கிய மந்திரியான மோடி நாளைக்கு அங்க போறாரு. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாத ஒரு மனிதர் மோடி. நமக்கு பதற வைத்த பல சம்பவங்கள் மணிப்பூர்ல நடந்தது. லட்சக்கணக்கான மக்கள் புலம்பெயர்ந்திருக்கிறாங்க. தங்க நிலத்தை விட்டுட்டு, வீட்டை விட்டுட்டு, தன் வாழ்வாதாரத்தை விட்டுட்டு உயிரை மாத்திரம் காப்பாத்திக்கிறதுக்காக ஓடி இருக்கிறாங்க. அண்டை மாநிலங்களுக்கு குடி போயிருக்கிறாங்க. சொந்த மாநிலத்திலே அகதிகளாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் கூட்டு பாலியல் வன்கு வன்புணர்வுக்கு ஆளாகி எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாணவர்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறை அந்த மிலிட்டரிக்காரர்களுடைய ஆயுத கிடங்குகள்ல புகுந்து அவ்வளத்தையும் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க ஆயுதம் தாங்கிய போராட்ட குழுக்கள். இந்த கொள்ளையடிக்கப்பட்ட ஆயுதங்களை வச்சு இன்னும் படுகொலைகள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். கிராமம் கிராமமா போய் எரிச்சாங்க வீடுகளை. தூங்கிக்கிட்டு இருந்தவங்க வீட்டை தட்டி உள்ள நுழைஞ்சு சுட்டு கொன்னாங்க. அகதிகள் முகாம்ங்கிற பேர்ல அங்க போய் நூற்றுக்கணக்கான மக்கள் அங்க வச்சாங்க. அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அகதிகள் முகாம்ல இருந்தாங்க. அவங்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட செய்து கொடுக்க இந்த மோடி அரசுக்கு வக்கு இல்ல. டாய்லெட் இல்ல, மருந்து இல்ல, மாற்றுகிற உடை இல்ல, குடி தண்ணீர் இல்ல, கரண்ட் இல்ல, குறைந்தபட்ச உணவு கொடுக்க முடியல இந்த மோடி அரசால. இதையெல்லாம் தன்னார்வ தொண்டர்களும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இதை செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு கூச்சமே இல்லாம மோடி அங்க கிளம்பி போறாரு. முத முதல்ல வன்முறை நடந்து கொண்டிருந்த காலகட்டத்துல மணிப்பூர் மாநிலத்திற்கு சென்ற ஒரு குழு இடதுசாரி குழு, அதாவது கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இயக்கங்கள்ல இருந்து ஒரு குழுவா ஃபார்ம் பண்ணி அவங்க தான் முத முதல்ல போனாங்க. இரண்டாவது எதிர்கட்சி தலைவரை தலைமையா கொண்டு அத்தனை இந்தியா கூட்டணி தலைவர்கள் உள்ள தலைவர்களும் அதுல இருக்கிற முக்கியமா எம்பிக்களும் அங்க போய் மக்களை சந்திச்சாங்க. அவங்க சந்திக்கிற போதுதான் பல திடுக்கிடுற தகவல்கள் வந்தது. அந்த மாநில மக்களுக்கு அடிப்படையான தேவைகளை கூட நிறைவேற்றாமல் மோடி அரசு வேடிக்கை பார்த்ததா அப்போதான் பூதாகரமாக வெளியே வந்தது. அதுக்கு பிறகு மூன்று முறை எதிர்கட்சி தலைவராக இருந்த ராகுல் காந்தி அங்க போயிட்டார். மக்கள் அவரை கொண்டாடி வரவேற்றார்கள். ஆனா ஒரே ஒரு முறை அமித்ஷா போயிட்டு துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடி வந்தாரு. மோடிஜி கொஞ்சம் கூட நேர்மையான முதுகெலும்புடைய ஒரு ஆள் கிடையாதுங்க. பயந்தாங்கோலி பிரைம் மினிஸ்டர். ஒரு நாடு பற்றி எரிகிறதுனா அங்க போய் நிக்கிறவன் தான் தலைவரா இருக்க முடியும். நவகாளி பற்றி எரிகிற போது அங்க போய் நின்னார் மகாத்மா காந்தி, அவர் தான் தலைவர். ஒரு நாடு பற்றி எரிந்துட்டு இருக்கு, ஒரு மாநிலம் ரெண்டரை வருஷமா சண்டை போட்டுட்டு இருக்கு. அங்க இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையில கோல்மாலை மூட்டி விட்டு இலவை இழுத்து விட்டு தாலி ஏறுத்ததே இந்த கும்பல் தான். இப்ப அந்த மக்கள் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க, வாழ்வுரிமையற்றவர்களா நிக்கிறாங்கன்னு போது போய் நிக்கலங்க மோடி. இன்னொன்னு சொல்றோம், எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து மணிப்பூர் விவகாரத்தை நாடாளுமன்றத்துல பேசணும்ன்றாங்க. ஆனா மோடி கூட்டம் அதை பேச விடாம தடுத்துச்சு. அதுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அப்ப தொடர் போராட்டங்களை எதிர்கட்சிகள் நடத்தினாங்க. தொடர் போராட்டங்களை நடத்தியும் பிரைம் மினிஸ்டர் மோடி அங்க வரல. இந்த கடுமையான எதிர்வினைகளுக்கு பிறகு ஒரு ஏழு செகண்டுக்கு பேசிட்டு ஓடி போனவன் தான் மோடி. மணிப்பூர் மாநிலத்துக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். உங்க வருத்தம் எங்களுக்கு எதுக்குன்றேன், உங்க வருத்தத்தால எங்களுக்கு என்ன பலன் கேக்குறேன். அதோட ஆளை காணோம். இப்ப போ மோடியவே பொறி வச்சு புடிச்சிட்டு வந்தாங்க எதிர்கட்சி தலைவர்கள். எப்படி தெரியுங்களா? நாடாளுமன்றத்துக்கு வரலங்க, மணிப்பூரை பத்தி பேச வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு வேலையை எதிர்கட்சிகள் செஞ்சாங்க. என்ன வேலை? நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்போது மோடி வந்துதானே ஆகணும். அப்படி எலிப்பொறி வச்சு மோடியை புடிச்சிட்டு வந்து உட்கார வச்சு இந்த மணிப்பூரினுடைய மக்களுக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிக்கு எதிராக எதிர்கட்சிகள் பேசினார்கள். இப்ப மணிப்பூர் மக்களுக்கு எதுவுமே செய்யலைங்க. அந்த காலகட்டத்திலும் கூட எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கு எதிராக பொய் பிரச்சாரத்தை பண்ணாங்க. அதுவும் பொய் பிரச்சாரம் எப்படி செய்யப்பட்டது? ராகுல் காந்திய பக்கத்துல வந்து கத்துனாரு, நான் பயந்துட்டேன் அப்படின்னு மணிப்பூர் எம்பியை வச்சே அந்த நாடகத்தை அரங்கேற்றினார்கள். அப்ப உங்களுக்கு புரியுதா எவ்வளவு மோசமான கீழ்த்தரமான ஒரு வேலையை மோடி குரூப் செஞ்சது? இதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் உலகத்தவே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. ஒரு இரண்டு பெண்கள், நாற்பது வயது இருக்கிற ஒரு பெண்ணும் இருபது வயது இருக்கிற பெண்ணும் அம்மனமாக்கப்பட்டு நிர்வாணமாக வீதிகளில் அழைத்து வரப்பட்டாங்க. சுற்றிலும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் நின்று அவர்களை மானபங்கப்படுத்தினார்கள். அது வெளியே வந்த போது அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் என்ன சொன்னாரு? இது என்ன பிரமாதம், இது மாதிரி நூத்துக்கணக்கான விஷயங்கள் நடந்திருக்குன்னாரு. அப்ப நம்ம கண்ணுக்கு மூன்று மாதங்கள் கழித்து ஒரு காணொளி சிக்கிச்சு, நாம அதிர்ச்சியில உறைஞ்சு போனோம். உலக நாடுகள் கண்டனம் தெரிவிச்சன, நாம போராட்டங்களை நடத்தினோம். ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே படாம இதுக்கு எப்படி எதிர்வினையாற்று பாஜக, இதெல்லாம் சாதாரண விஷயங்க, பொம்பளை பிள்ளைங்களை ரேப் பண்றதெல்லாம் இங்க சாதாரணம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு கேடுகட்ட கும்பலினுடைய தலைவன் தான் மோடி. இன்னொரு விஷயம் நடந்தது. இங்க அகதிகள் முகாம்ல இருந்த பெண்களை கடத்திட்டு போய் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து கெடுத்து அந்த பிள்ளைய அங்கேயே வச்சு எரிச்சு கொன்னானுங்க. அப்ப எரிச்சு கொல்லக்கூடிய ஒரு அயோக்கியத்தனத்தை அங்க செய்யறாங்க. அந்த பிள்ளைகளை அடிச்சு கொன்னு ஆத்துல தூக்கி போடுற ஒரு கேடு கட்டத்தனத்தை செய்யும் போது வேடிக்கை பார்த்த கும்பல் தான் இந்த பாஜக கும்பல். இவங்க தான் இன்னைக்கு போய் அங்க மணிப்பூர்ல போய் அமைதி நிலைநாட்ட போகிறார்கள். இதுல மோடி எதுக்கு அங்க போறாராம்? ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்களை செய்ய போகிறார். நீங்க குக்கி இன மக்களை கேவலப்படுத்துனீங்க, அவங்க போதைப் பொருள் தயாரிக்கிறவர்கள் என்று அசிங்கப்படுத்துனீங்க, அவங்க வாழ்வாதாரத்தை கெடுத்தீங்க, அவங்க கிராமங்களை அழிச்சீங்க, அந்த பெண்களையும் குடும்பத்தையும் மொத்தமா ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டீங்க. இப்ப போய் நலத்திட்டத்தை யாருக்கு செய்ய போறீங்க? யாருக்கு கொடுக்க போறீங்க இந்த நலத்திட்டம்? வாழ்க்கையும் மக்களையும் மொத்தமா இழந்துட்டு அந்த பெண்கள் கதறின கதறல் உங்களுக்கு காதுல இல்ல பாருங்க.
Kelvin, Kelvin.
அப்ப அதெல்லாம் வேடிக்கை பார்த்த உங்களுக்கு கூச்ச நாச்சம் இல்லாம இப்ப எதுக்கு கிளம்பி போறீங்க? ஆனா அந்த மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. மோடியை வரவேற்க வேண்டும் என்பதற்காக செயற்கையான பூங்கொத்துக்கள் போட்டு வரவேற்பு. நீங்க எங்க இளவு வீட்டுக்கு போயிருக்கீங்க? அங்க நூத்துக்கணக்கான பேர் தாலி எடுத்துட்டு உட்கார்ந்து இருக்குங்க. தன் பிள்ளைகளையும் நிலத்தையும் வாழ்வாதாரத்தை இழந்த வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு என்ன தோரண வேண்டி கிடக்கு? கூச்சப்பட வேண்டாமா ஒரு நிர்வாகி, ஒரு தலைவர்? அதுல மலர்கள் மலர்களை வச்சு மலர்களை கட்டி விட்டு அவர் போகிற இடங்கள்லாம் அலங்காரம் வேற. எந்த கேடுகட்ட தலைவனும் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் தாண்டி பதாகைகள், பெரிய பெரிய பேனர்ஸ் வச்சு மோடியை வரவேற்கிறோம் அப்படின்னு ரெண்டரை வருஷம் அந்த பக்கம் தலை வச்சு படுக்கிறதுக்கு பயந்துகிட்டு இருந்த முதுகெலும்பு இல்லாத இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி இன்னைக்கு போய் வெக்கமே இல்லாம அவரை வரவேற்கிறதுக்கு பதாகை. அதுலயும் பாஜகவினுடைய மாநில தலைவர் சொல்றாரு, எந்த இவ்வளவு பரபரப்பான காலகட்டத்துல ஒரு பிரைம் மினிஸ்டர் அந்த இடத்துக்கு போறது இதுதான் முதல் முறை. கூச்சப்படுங்க. ரெண்டரை வருஷம் வேடிக்கை பார்த்திருக்கீங்க, ரெண்டரை வருஷம் அந்த மக்களை காலி பண்ணிருக்கீங்க, ரெண்டரை வருஷம் அந்த மக்களுடைய குரல் உங்களுக்கு கேட்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து வெக்கம் இல்லாம மேக்கப் போட்டு வந்து நிக்கிறீங்க. அசிங்கமா இல்ல உங்களுக்கு? அப்ப இந்த மக்கள் என்ன பண்றாங்க? வரவேற்புக்கு வைத்த பதாகையெல்லாம் கிழிச்சு தீயரிச்சு போட்டு அத பயங்கரமா சண்டை போடுறாங்க. காவல்துறை தடுக்க போகுது, காவல்துறையை அடிச்சு வெளுத்து ஓட விட்டு இருக்கிறாங்க அந்த மக்கள். பாருங்க. அப்ப காவல்துறையை அடிச்சு காலி பண்ணி மக்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதோடு நாளைக்கு கோபேக் மோடி என்பதை நாங்கள் திடமாக செய்வோம் என்று அங்க இருக்கிற மக்கள் இயக்கம் அறிவிச்சிருக்கு. அதுலயும் the working group of Meira Paibi என்கிற ஒரு அமைப்பு அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க, மோடிக்கு எதிராக நாங்கள் கடுமையான போராட்டத்தை நிகழ்த்துவோம், நாங்க கோபேக் மோடி என்று மோடியை வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இடையில பாஜகவினுடைய தொண்டர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க.
ஐயா மோடி வர்றாரு, இனிமேல் தேனாரும் பாலாரும் ஓடும் அப்படின்லாம் நம்பல. எங்க மாநிலத்துல எங்க மக்களை சூறையாடி சொரண்டி அவங்கள கேலி பண்ணி அவங்கள ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டு போயிருக்கிற இந்த பாஜக கும்பல் இன்னைக்கு எப்படி வருது? மக்கள்கிட்ட நாங்க எப்படி அரசியல் செய்வோம்? பாஜகவினுடைய நிர்வாகிகள் நூத்துக்கணக்கான பேர் வந்து ராஜினாமா பண்ணிருக்காங்க. அதுல குறிப்பா பூத்து மெம்பர்ல தொடங்கி நிர்வாகி, மாநில நிர்வாகி வரை நூற்றுக்கணக்கான ரிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. தொடருது அந்த ரிசைன். அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? எங்க மாநிலத்தை நீ ஒரு மண்ணா கூட மதிக்கல அப்படின்றதான். கூடுதலா ஒரு தகவல் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது அந்த மாநிலத்துல கேண்டிடேட்டை நிறுத்த மாட்டேன்னு சொன்னவர் தான் மோடி. நீ நல்லவன் தானே, அந்த மக்களுக்காக நிக்கிறவன் தானே, எங்க தில்லு இருந்தா ஒரு கேண்டிடேட் நிறுத்து. நிறுத்தல. ஏன் நிறுத்தல? மக்கள் போட்டு சவட்டி கழிச்சிருவாங்கன்னு தெரியும், அடிச்சு நொறுக்கி குப்பையில தூக்கி போட்டுருவாங்கன்னு புரியும். அதனால அவர் வந்து கேண்டிடேட்டை கூட நிறுத்த முதுகெலும்பற்றதான் இந்த பாஜக கும்பல். இப்படியான சூழ்நிலையில ரெண்டரை வருஷம் கழிச்சு மோடி அங்க போய் மீண்டும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துறார். இப்ப ஏன் இதெல்லாம் செய்யறாரு? ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி. ரெண்டரை வருஷம் மல்லாக்கப்படுத்திட்டு இருந்தாரே, இன்னைக்கு எங்க போனாரு மோடி? அப்ப இந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு அரசியல் திசை திருப்பல் இருக்கு. என்ன அரசியல் திசை திருப்பல்? இப்ப ஓட்சோரி மோடி, ஓட்சோரினாலே டப்புனு மோடி ஞாபகம் வரும். தமிழ்நாட்டுக்கு எப்படி கோபேக்னாலே மோடி ஞாபகம் வருமோ, ஓட்சோரின்றாலே இந்தியா முழுவதும் மோடி தான் ஞாபகம் வரும். ஓட்டு திருட்டு திருட்டை செய்து ஓட்டு திருடராக இருக்கக்கூடிய மோடி அதை திசை திருப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல பீகார்ல மக்கள் எழுச்சி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆசிரியர்களும் இளைஞர்களும் போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை திசை திருப்ப ஆகணும். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா எலிகள் கடித்து மருத்துவமனையில, அரசு மருத்துவமனையில குழந்தைகள் மரணிச்சிருக்கிறாங்க. இப்ப அதையும் திசை திருப்பணும். ஏற்கனவே பஞ்சாப் போன்ற பல்வேறு மாநிலங்கள்ல வெள்ள பாதிப்புல மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நடுத்தருவில் நிக்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி காசே கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காப்ல. வழக்கம் போலதான் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல வெள்ளமோ பேரிடரோ நிகழ்ந்தா அப்படியே மொத்தமா அள்ளி இப்படி கொடுப்பாரு நம்ம கட்டின வரி பணத்தை பூரா. ஆனா இங்கே எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அஞ்சு ரூபா கொடுக்கறதுக்கு ஐம்பதாயிரம் தடவை யோசிப்பாரு. அதுதான் இப்போ பஞ்சாப்ல நடந்துட்டு இருக்கு. மக்கள் வாழ்வாதாரமற்றவர்களா இருந்ததுனால என்ன நீங்க நிக்க வச்சீங்களே, எங்களை அசிங்கப்படுத்துனீங்களே, எங்களை கேவலப்படுத்துனீங்களே, மூன்று விவசாய சட்டத்தை திரும்ப பெற வச்சது பஞ்சாப் தானே, அப்ப நாங்க உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு கிள்ளி கொடுத்திருக்கிறாப்ல. அப்ப இதெல்லாம் மறைக்கணும், இதெல்லாம் திசை திருப்பணும். அப்ப என்ன பண்ணலாம்? இந்த திசை திருப்பணும் அப்படின்னா வேற வழியே இல்ல, செய்யாத இன்னொன்னு செஞ்சு விட்டோம்னா அதை பத்தி பேசுவாங்க. ரெண்டரை வருஷம் போகாத மோடி இன்னைக்கு போறோன்றே நம்ம பேசுறோம்ல.
உங்களுக்கு முதுகெலும்பு வந்துருச்சா மிஸ்டர் மோடின்னு இப்படித்தான் திசை திருப்புகிற ஒரு அயோக்கியத்தனத்தை பாஜக கும்பல் செய்கிறது. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்கா, நாம கைகால் சோத்தோட நல்லா இருக்கும் போதே நம்ம பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை தீர்க்கமாக உருவாக்கி வைக்க வேண்டும். நம்ம புள்ள குட்டிய இந்த கொள்ளை கூட்டத்திடம் ஒப்படைச்சிட்டு போயிடக்கூடாது. களத்துல நிக்காம எந்த மாற்றமும் எப்போதும் ஏற்படாது. போராடாம ஒரு வெற்றி நமக்கு கிடைக்காது. வேடிக்கை பார்க்கிறவன் அநீதிக்கு துணை நிக்கிறவன் அர்த்தம். எல்லாரும் ஒருங்கிணைந்து களத்துல நிக்காம இந்த மோடி கூட்டத்தினுடைய ஆட்டத்தை ஒடுக்க முடியாது. அப்ப களத்துல நின்னோம்னா இந்த கும்பல் சரண்டர் ஆயிரும். மக்கள் ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியம். அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் தோழர்களே.